வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கரணை ரோடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலாஜி டென்டல் காலேஜ் அங்கே தான் இருக்கும். ஸோ எங்கே வந்து எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா beef பிரியாணி வந்துட்டு வெறும் 50 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு இங்கே பார்க்க போகிறோம். ஸோ ஃபுட் டேஸ்ட்டும் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் மறக்காமல் நீலம்260* சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் பிரதர், உங்கள் நேம் பிரதர்?
சாப்பிடு விக்னேஷ்.
விக்னேஷுங்களா? ஸோ பிரதர், இங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபாய்க்கு வந்துட்டு beef பிரியாணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயம் தான் பிரதர். ஏன்னா எங்களை மாதிரி ஆளுங்க டெய்லி இங்கே போகும்போது காசு இருக்காது, குறைஞ்சபட்ச காசாக இருக்கும். 50 ரூபாய்க்கு ஓரளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி கிடைக்கிறது பெரிய விஷயம் தான் சென்னையில். அதுவும் எங்களுக்குலாம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது பிரதர். 50 ரூபாய்க்கு பிரியாணி கொடுக்குறது
இப்போது பிரியாணியோட டேஸ்ட் எப்படி பிரதர் இருக்குது? 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
டேஸ்ட்டு 50 ரூபாய்க்கு பிரியாணி இந்த டேஸ்ட்லாம் வரவே வராது பிரதர்.
ஸோ
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 250 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி அந்த பிரியாணியோட டேஸ்ட்டுக்கும் இப்போ 50 ரூபாய்க்கு கொடுக்குற பிரியாணியோட டேஸ்ட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் நீங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா?
ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தான் பிரதர், உட்காந்து சாப்பிட்ற இடம் மட்டும்தான் வித்தியாசம். அதை விட அதிகமாக டேஸ்ட்டாக இருக்குது.
பீசஸ் எத்தனை பீசஸ் பிரதர் கொடுக்குறாங்க?
பீசஸ் 50 ரூபாய்க்கு எவ்வளோ பீசஸ் கொடுக்க முடியுமா அவங்களால? கண்டிப்பாக அவ்வளோ பீசஸ் கொடுக்குறாங்க. நிறைய தான் இருக்குது, வயிறார சாப்பிடலாம். அவ்வளோ இருக்குது.
ஸோ குவான்டிட்டியும் நல்லா இருக்குது.
குவான்டிட்டி நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது, எல்லாமே பக்கா இருக்குது. தாராளமாக சாப்பிடலாம். எங்களை மாரி ஆளுங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது
ஸோ பிரியாணி வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது.
வேற லெவலில் இருக்குது கண்டிப்பாக. கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக.
ஸோ ஓகே பிரதர், நான் நம்மளோட நீலம்260* சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன், லைக் பண்ண சொல்கிறேன், ஷேர் பண்ண சொல்கிறேன்.
நீலம்
Neelam260* channel.
நீலம்260* சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Thanks brother. வணக்கம் பிரதர், உங்கள் நேமு?
என் நேம் சுதாகருங்க.
சுதாகர். பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பிரியாணி வந்துட்டு 50 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை பரவாயில்ல, 50 ரூபா ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. பிரியாணி டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்குது.
பிரியாணி வந்துட்டு எந்த அளவுக்கு எப்படி ஒரு இந்த அளவுக்கு 50 ரூபா கொடுக்குறாங்கல்ல, ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது? பீசஸ் எவ்வளோ, எத்தனை பீசஸ் வைக்கிறாங்க?
பீசஸ் எல்லாம் பரவாயில்ல, 50 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி தான் விற்கிறாங்க.
ஓகே.
வெளியே எடுத்த விட பரவாயில்ல, பார்த்தா இங்கே ஓரளவு பரவாயில்ல.
ஸோ
வெளியில் நம்ம போய் பார்க்குறத விட இங்கே ஓரளவு
50 ரூபாய்க்கு பிரியாணி வந்து ரொம்ப ஒர்த்தாக இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்கா?
இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது.
ஸோ நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, ஸோ பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்றத சொல்ல முடியும்.
நல்லா இருக்குது, நல்லா நல்லா இருக்குது பிரியாணி, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
பிரியாணி நல்லா இருக்கா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு 50 ரூபாய்க்கு வந்துட்டு பிரியாணி வந்து இங்கே கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அந்த 50 ரூபா பிரியாணி வந்து நம்ம இப்போ வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ பிரியாணியை வந்துட்டு நம்ம வாங்கியாச்சு. ஸோ பிரியாணி வந்து பாருங்கள், பார்க்கவே வந்துட்டு அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ வாசமே வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது.
பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 பீசஸ் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கவே வந்து வாயில வந்து எச்சு வருது. ஸோ நம்ம பிரியாணி வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓனர் அண்டி பேசுவோம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபாய்க்கு வந்து beef பிரியாணி வந்துட்டு நம்ம வந்து டேஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கிறோம். ஸோ வாங்க beef பிரியாணி வந்து டேஸ்ட் பண்ணுவோம். ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்மதி ரைஸில் வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா பீசஸ் வந்து 1 2 3 கிட்டத்தட்ட ஒரு 4-5 பீசஸ் வச்சுருக்காங்க. ஸோ பிரியாணி வாசமே வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது பிரதர், அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறோம். வாவ், ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது பிரதர் ரைஸு.
குப்பக்காரி.
பீஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குக் ஆகிருக்கு, நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு. ஸோ டேஸ்ட் பண்ணுவோம். இதில் மசாலாலாம் வந்துட்டு நல்லா ஈக்குவலாக இருக்குது. ரொம்ப காரமும் இல்லை, ரொம்ப லோவாகவும் இல்லை, ஈக்குவலாக மசாலாவும் இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் பீஃப், நல்லா அந்தளவுக்கு வேக வச்சுருக்காங்க. பிரியாணி வந்து எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ஸோ அந்தளவுக்கு பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. குவாலிட்டியும் வந்து பிரியாணியோட குவாலிட்டி வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குது குவாலிட்டியும். என்னதான் 50 ரூபா பிரியாணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குவாலிட்டி ஒரு இடத்துல கம்மியாயிடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் அதே ஈக்குவலாக இருக்குது. இதில் குவாலிட்டியும் வந்து எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை, நல்லா இருக்குது. நம்ம பின்னாடியும் பிரதர் வந்து சாப்பிட்றாப்புல, அவர்கிட்டையும் கேட்போம். பிரதர் பிரியாணி எப்படி பிரதர் இருக்கு? கேமரா.
என்ன சொல்றது?
பிரதர் இப்போ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு வந்து பிரியாணி கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ சிக்கன் பிரியாணி 35 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க brother?
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. பிரியாணியும் நல்லா இருக்கு. டேஸ்ட்டும் வந்து சூப்பரா இருக்கு. தாராளமா ரூ. 35க்கு தரலாம். சிக்கன் பிரியாணி ரூ. 35. மட்டன் பிரியாணி வந்து ரூ. 50. தாராளமா சாப்பிடலாம்.
Beef biryani brother.
Beef.
பிரியாணி வந்துட்டு ஒர்த்தா பிரதர் 35 ரூபாய்க்கு?
ஒர்த்து தாராளமா.
ஓகே பிரதர். வணக்கம் பிரதர். உங்கள் நேம் பிரதர்?
சாரி, முகமது அசரப்.
முகமது அஸ்ரப்.
பிரதர், இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா beef பிரியாணி வந்துட்டு 50 ரூபாய்க்கு போடுறீங்க. ஸோ சிக்கன் பிரியாணி 35 ரூபாய்க்கு போடுறீங்க. ஸோ இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு எப்படி வந்துட்டு வந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ என்னன்னா, எப்படி சொல்ல, நம்மளுக்கு கஸ்டமர்கள் முக்கியமாகி போச்சு. ஏன்னா இப்போ 35 35 50. இப்போ எங்கள் இப்போ போடும்போது ஒரு 10 கிலோ வியாபாரம் இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ்னு போகும். இப்போ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி சொல்ல, அதை இப்போ நான் இப்போ ரன்னிங்கில் இப்போ நான் 10 கிலோ போட்டுட்ருக்கேன். இப்போ அது நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் 20 கிலோவாக மாறலாம். மக்களுக்கு டேஸ்ட்டை கொடுத்தோம்னா எனக்கு அதிக ஜனங்கள் வருவாங்க. ஜனங்க வரும்போது அதில் எனக்கு கொஞ்சம் லாபம் இருக்கும். கஸ்டமரும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு வச்சுட்டு எடுத்துகிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் வரும்போது எனக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் வியாபாரம் இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. அதனால் அந்த கான்செப்டில் 50 35 நாங்கள் போடுறோம்.
ஸோ இப்போது கஸ்டமர்லாம் வந்து சாப்பிட்டு போயிருப்பாங்கல்ல, ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
ஆமாம், அவங்க இப்போ மறுபடியும் மறுபடியும் வரதான் செய்தாங்க. நான் அன்னைக்கு 8 கிலோ பிரியாணி போட்டேன். போட்டு முடிச்சிட்டேன். 2:30 மணிக்கெல்லாம் எனக்கு முடிஞ்சு போச்சு. இன்னும் சிக்கன் பிரியாணி கிடக்கு. சிக்கன் பிரியாணி அது முடிய கண்டிஷனில் கிடக்கு. எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஆண்டவன் புண்ணியத்தில் அல்ஹம்துலில்லாஹ்னு ஆட்கள் வந்துட்டு தான் இருக்காங்க.
ஸோ கஸ்டமர் வந்துட்டு 35 ரூபா இந்த 50 ரூபா பிரியாணி சாப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி வந்திருக்கு?
சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குண்ணா, ஏன் ப்ரோ உங்க இந்த மாதிரி இதில் இறங்கிருக்கீங்க, 35 50ன்னு சொல்லி இறங்கிருக்கீங்க, நல்லா தான் இருக்குது, இந்த டேஸ்ட்டுக்கு கூட கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்க்கலாம்னு சொன்னோடனே, இதே நானே மாஸ்டர், எல்லாமே நானும் என் மாஸ்டர், நான் 2 பேருமே செஞ்சு எல்லாமே நாங்கள் பண்ணது. வேலைக்கு நான் ஆள் ஒன்றும் வைக்கவே கிடையாது, எடுக்க கிடையாது. இப்போ அதில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சம்பளம் மாதிரி கிடைக்கும், போதும், அது போதும். இப்போ நான் 2 பேர் நிற்க இடத்துல எங்களுக்கு ஆளுக்கும் 800 ரூபா 800 ரூபா. அடுத்தவங்கள்ட்ட வேலை பார்க்க இந்த மாதிரி வேலை பார்த்து நம்ம கஷ்டமாக பிடிச்சி இது பண்ணுவோம்.
ஸோ ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு கரெக்டாக இந்த கடை வந்துட்டு எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு சொல்லிடுங்க.
இது வந்துட்டு நம்ம காமாட்சி ஆஸ்பத்திரி போகிற வழியில் மேலே பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜு கீழே இருக்கும். என்ன காலேஜ் பேர் என்ன? Dental college.
Okay
Dental college முன்னாடி நாங்கள் நின்று வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே, உங்களோட இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவோட ஃபைனல் எண்டுக்கு வந்தாச்சு. பிரியாணியும் டேஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ பிரியாணி வந்துட்டு அல்டிமேட்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஸோ பிரியாணியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு குறையுமே இல்லை. ஸோ 50 ரூபாய்க்கு வந்துட்டு பிரியாணி ஒர்த்தான பிரியாணி. ஸோ நம்மளோட நீலம்260* சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.